அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. வயலுலில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். எப்படிங்க நாசம் உண்டாகும்? யார் தொழுகையில ஓர்மை இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உண்டாகும். அப்போ தொழுதும் நன்மை கிடைக்காமல் நாசத்துக்கு உள்ளாகாமல் இருக்கணும்னா ஓர்மையோடு தொழுகணும். இசாம் என் யூசுப் என்பவர்கள் ஹாத்தம்லா சாம்கிட்ட கேட்டாங்க, கைஃப துசல்லி, எப்படிங்க நீங்க ஓர்மையோடு தொழுவுறீங்க, எங்களால் ஓர்மையோடு தொழ முடியலையே. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் பள்ளியாசுக்குள்ள வந்துட்டோம்னா நான் நிற்கும் போது நான் சிராத்துல் முஸ்தகின் பாலத்துல நிற்கிற மாதிரி நினச்சிக்கிடுவேன், எனக்கு முன்னாடி காபா இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுவேன், எனக்கு வலதுபுறம் சொர்க்கம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுவேன், இடதுபுறம் நரகம் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிடுவேன், பின்னாடி மலக்குல் மௌத்து என்ன செய்து கொண்டு இருக்கிறார், என் ரூஹ பிடுங்க ரெடியா இருக்கிறார், மேல அல்லாஹ் வல்லாஹு நாதிர் என்னை பார்த்து கொண்டு இருக்கிறான் என்று நினைச்சு ஓர்மையோடு தக்பீர் கட்டுவேன், நான் பயத்தோடு ருக்கு செய்வேன், பணிவோடு சஜிதா செய்வேன், அத்தஹியாத்துல அல்லாஹ்வுடைய நன்மையை ஆதரவு வைப்பேன், அது இல்லாம அல்லாஹ் இதை ஏத்துக்கிடணும் என்ற எண்ணத்தோடு சலாம் கொடுப்பேன். இப்படியே என் வாழ்க்கையில நான் எத்தனை வருஷம் தொழுவேன் தெரியுமா? ஹாதிஹி சலாத்தி முன்து சலாசீன சனா, இப்படியே நான் 30 ஆண்டுகளாக நான் இப்படிதான் தொழுதேன். உடனே இசாம் சொன்னாரு, ஹாதா ஷையுன் லா யக்திரு அலைஹி கைருக வ பகா பகா அன் ஷதீதா. எம்மா, இப்படியெல்லாம் தொழுகிறது கஷ்டம், ஆனா இப்படி தொழுகிறவங்களுக்கு வராது ஒருபோதும் நஷ்டம் என்று தன்னை சீர்படுத்தி கொண்டு நம்மளால முடியலையே என்று அழுதார். அன்புக்கினியவர்களே, அதனால இதே ஒரு பாணியில நம்ம ஓர்மையோடு தொழுது நன்மையை பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.